Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்ஸ்டியூஷனில் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமுக்காக ஒரு சிறப்பு பயிற்சியானது அளிக்கப்படுது. ஸோ யாராவது இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பிக்கு ஒரு 2000 வேகன்சிக்கு மேலே வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் முன்னாடி இருந்து படித்தா மட்டுமே எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கான கடைசி வாய்ப்பு. ஸ்டடி பிளானை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டெஸ்ட் பேஜில் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 6 மாதம் தான். இந்த 6 மாதத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த இயர்லேயே, ஓகேங்களா, ஸோ அந்த அகடமிக் இயர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆயிடலாம். சரிங்களா? ஸோ Notification எப்போ வருதுங்க? ஆகஸ்ட் 2025. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டில் வந்து Notification, இந்த டேட்டில் வந்து எக்ஸாமு. எவ்வளோ வேகன்சி? 2000 வேகன்சிக்கு மேலே வருது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வேகன்சியானது Notification அப்போ அப்டேட் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ பாருங்கள், பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 2022 கடைசி எக்ஸாம் வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நீண்ட நாட்களாக எக்ஸாம் வைக்கவே இல்லை. 2025 அதுக்கான Notification வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண போகிறாங்க. Annual Planner பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்கு போட்டியானது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 2022லேருந்து அங்கே தவறவிட்ட எல்லாருமே தங்களுடைய கடின உழைப்பை போட்டு 2025 ஜாப் வாங்கணும் அப்படின்னு ஒரு வெறியில் படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க கூட நீங்கள் போட்டி போடணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்களும் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அதுக்கு உண்டான பலனானது கிடைக்கும். ஓகேங்களா? எதுவுமே சும்மா கிடைக்காது. நீங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் இந்த எக்ஸாம் பிஜி எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். உங்கள் எக்ஸாம் பேட்டர்ன் தெரியும். Major, next educational methodology, so psychology, next வந்து ஜிகே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 110 கொஸ்டின்ஸ், 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். 110, 30, 10. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்ட் ஏ அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வினாக்கள் வரும். சரிங்களா? இதுதான் Question Pattern. சரிங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, educational psychology, general knowledge, Tamil eligible test. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது இருக்குது. சரிங்களா? So total number of test நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். அந்த டைம் டேபிள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகளானது நடைபெறும். தேர்வானது ஆன்லைன், சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஆன்லைனில் டெஸ்ட் நடக்கும். சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரிட்டனில் கொஸ்டின் எழுதி பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். படிக்க வேண்டிய தலைப்புகளை தெளிவாக படித்து முடிச்சுட்டு நீங்கள் தேர்வு வந்து எழுதி பார்க்கலாம். உங்களுக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பானதை அப்டேட் பண்ணியிருப்போம். அந்த குரூப்பில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது புதிய பாடத்திட்டத்தின்படி அப்டேட் பண்ண கொஸ்டின்ஸை வச்சு நாங்கள் டெஸ்ட் வந்து வைக்கிறோம். சரிங்களா? ஸோ அனுபவம் கொண்ட ஆசிரியர்களை கொண்டு பயிற்சியானது உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஓகே, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு பார்த்துக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த மேஜரோ அந்த மேஜர் ஜாயின் பண்ணிக்கலாம். So total number of test வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 35 டெஸ்ட் அப்படின்னா யூனிட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 வரும். ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 13 வரும். மாடல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வரும். ஓகேங்களா? டோட்டலாக 20 35. ஸோ இது மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருப்போம். இங்கிலீஷ் அதேமாரி தான், மேக்ஸ் அதேமாரி தான். ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் 10 யூனிட்டுக்கு வந்து 2 டெஸ்ட் வரும். ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 வரும். மாடல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வரும். ஸோ இது மாதிரி பேட்டர்ன் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் number of questions, number of test எல்லாமே மாறும். நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய PGTRB exam வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜானது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷெட்யூல் முடிஞ்ச அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் இருக்கும். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி எக்ஸாம், மாடல் எக்ஸாம் வந்து தொடர்ந்து வச்சுட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ பயிற்சி பெறும் மொத்த வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கொஸ்டின்ஸ் மேலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. முந்தைய ஆண்டு PYQ previous year question paper எல்லாமே எதெல்லாம் topic wise syllabus wise cover ஆகுதோ அது எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லேயே நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். தேர்வு முடிஞ்ச விட்டு உங்களுடைய மார்க் வந்து என்ன, தப்பான கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்ன, இதெல்லாம் வந்து சரியாக தெரிவிக்கப்படும். ஒவ்வொரு பாடத்திற்கும் தேர்வு எண்ணிக்கை, வினா எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மாறும். டெஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அதேமாதிரி நம்பர் ஆஃப் டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து மாறும். சரிங்களா? டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து Alpha Coaching Centre ஆப் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா 9952563892 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி அதை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? தவிர்க்க முடியாத காரணத்தால் நீங்கள் தேர்வு எழுத முடியல அப்படின்னா நீங்கள் தேர்வு எப்போ விருப்பப்படுறீங்களோ அந்த டைம் எழுதிக்கலாம். உங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நாங்கள் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளாக எடுத்து கொடுத்துருவோம். அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? தேர்வு கட்டணம் அனுப்ப வேண்டிய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 9952563892. பேமெண்ட் மெத்தட் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இருக்குது. பேங்க் டீட்டெயில் வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் அனுப்புகிறோம், அது கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? கட்டணம் அமௌண்ட் பே பண்ண வேண்டிய உங்கள் பேர், கோர்ஸ் நேமு, அமௌண்ட் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து திரும்ப ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே கால் பண்ணி உங்களுக்கு கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா இதே நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. எக்ஸாம் வந்து டெஃபினட்டாக இந்த இயர் நவம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் இருக்குது. ஓகே, ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று பிஜி இருக்குது, நெக்ஸ்ட் யூஜி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஓ அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த 3 எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். இந்த 3 எக்ஸாம் இந்த வருஷம் டிஆர்பி ஆனது கட்டாயம் நடத்துது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? திரும்ப அடுத்த எக்ஸாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2025 முடிஞ்சு அப்படின்னா 2027 தான் அதுக்கான அடுத்த எக்ஸாம் வரும். 2026 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜிடி, பாலிடெக்னிக்கு, TET, ஸோ இது மாதிரி எக்ஸாம் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.